குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Thulam Rasi Palan மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொது அனுபவங்கள், தொழில் வளர்ச்சி, பணிச்சலனம், உறவினர்கள் இடையே சரியான சமநிலை ஆகிய விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலாளர்களை மேனேஜ் செய்வதில் சிக்கல்கள் இருக்கும். பணியிடத்தில் அதிக அலைச்சல்கள் இருக்கும். உறவினர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப பேச வேண்டிய நாள். சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையாக செயல்பட வேண்டும். மொத்தத்தில் சலனம் நிறைந்த நாளாக இருக்கும். ஒன்று. வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு வரும். சமூக வாழ்க்கையில் சில புதிய சம்பவங்கள் நிகழலாம். உங்களை புதுப்பிக்கும் சில அனுபவங்கள் ஏற்படும். சுற்றுச்சூழலில் இருந்து புதிய தகவல்கள் கிடைக்கும். இரண்டு. வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டிக் கொடுத்து செயல்படவும். தொழில் செய்யும் நபர்கள் தொழிலாளர்களிடம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அவர்களிடம் தக்க முறையில் பழகினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலைகளை திட்டமிட்டு பார்த்து செய்வது நல்லது. கண்காணிப்பு இல்லையெனில் பணிகள் சரியாக நடைபெறாது. மூன்று. பணிபுரியும் இடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அதிக வேலைச்சுமை ஏற்படும். கணக்கில் இல்லாத வேலைகள் வந்து சேரும். சந்தேகப்படும் நிலை, குழப்பங்கள் ஏற்படலாம். தெளிவான முடிவுகளை எடுக்க சிந்தித்து செயல்படுங்கள். நான்கு. உறவினர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு வரலாம். திட்டமிட்டு செயல்படாமல் இருந்தால் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு. சமரச மனப்பான்மை முக்கியம். உறவினர்களை புரிந்து கொண்டு தகுந்தபடி நடந்து கொள்வது நல்லது. ஐந்து. சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். சமூக சேவை செய்யும் நபர்கள் சிக்கல்களால் பாதிக்கப்படலாம். கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற மும்முரமாக செயல்பட வேண்டும். சமூகத்தில் பொறுமையாக பதில்கள் கொடுக்க வேண்டும். தொடர் முயற்சிகள் மூலம் நல்ல பெயர் கிடைக்கும். ஆறு. சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். மனதில் ஏதேனும் குழப்பங்கள் ஏற்படலாம். தவறாக முடிவெடுக்காமல் கவனமாக செயல்படுங்கள். முன்னெச்சரிக்கை உடன் இருக்க வேண்டும். சந்தேகங்களை தெளிவுபடுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
நட்சத்திர பலன்கள். சித்திரை, புதிய அனுபவங்கள் ஏற்படும். சுவாதி, அலைச்சல்கள் அதிகரிக்கும். விசாகம், பொறுமையுடன் செயல்படவும். இன்று செய்ய வேண்டியவை. தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் அமைதியாக செயல்படுங்கள். உறவினர்களிடம் பேசும் முறையில் கவனம் தேவை. பணிகளில் ஒழுங்காக செயல்படுங்கள். மனதளவில் அமைதியாக இருக்க கடவுளை பிரார்த்தியுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. சிறிய விஷயங்களில் கூட கோபம் கொள்ளாதீர்கள். உடல் நலத்தில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். புதிய வேலைகளை தொடங்கும் முன் யோசிக்க வேண்டும். வாதங்களில் ஈடுபட வேண்டாம். நாளின் சிறப்பு. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பொது அனுபவங்கள், தொழில் வளர்ச்சி, உறவுகள் மற்றும் மன அமைதி ஆகிய விஷயங்களில் சாதகமாகவும் சலனத்துடனும் இருக்கும். பொறுமையுடன் செயல்பட்டால் நன்மை ஏற்படும்.